Hi friends, welcome to my channel. நம்ம சேனல் நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா கொண்டக்கடலை குழம்பு தாங்க. ரொம்ப சூப்பராக எப்படி செய்யுதுன்னு பார்க்க போகிறோம். ரொம்ப ஈஸிங்க. இப்படி மசாலா வறுத்து அரைச்சி செய்கிறப்போ டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வாணலில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்துக்கலாங்க. ஒரு ஸ்பூன் அளவுக்கு பெருஞ்சீரகம் சேர்த்துக்கலாம். அதாவது பெ சோம்புன்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அதை சேர்த்துக்கலாம். கரெக்டாக ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகும் சேர்த்துக்கலாம். எல்லாத்துலேயுமே கரெக்டாக ஒவ்வொரு ஸ்பூன் சேர்த்துக்கலாங்க. ஒரு ஆறு ஏழு வரமிளகாய் சேர்த்துக்கலாங்க. இப்போ லைட்டாக இது நல்லா ஒரு மணம் மாதிரி வரும். அந்த அளவுக்கு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இப்படி மசாலா அரைச்சி நம்ம குழம்பு வைக்கிறப்போ ரொம்பவும் சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு சொல்லுங்கள். சின்ன வெங்காயம் இந்த கப்பில் ஒரு அரை கப் அளவுக்கு சின்ன வெங்காயம் தோலில் உரித்து க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேங்க. அதையும் நம்ம இது கூடவே சேர்த்து நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ இது கூடவே ஒரு சின்ன சைஸ் பூண்டும் அதையும் நம்ம இது கூட சேர்த்துக்கலாம். பூண்டு வெங்காயம்லாம் நல்லா எண்ணெயிலே வதங்கட்டும். அது கூட ஒரு நாலு தக்காளியை கட் பண்ணி இது கூட சேர்த்துக்கிறேங்க. இப்போ தக்காளி வதங்கிறதுக்காக கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து நல்லா இந்த மாதிரி வதங்கினதுக்கப்புறமா தக்காளி பாருங்கள் நல்லா ஓரளவுக்கு கொலைய வதங்கிருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். சூடு நல்லா ஆறட்டும். ஓரளவுக்கு ஆறினா போதுங்க. இப்போ மிக்சி ஜாரில் அரை மூடி தேங்காய் நல்லா கொர கொரன்னு அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ அது கூடவே நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க அந்த மசாலாவையும் இது கூட சேர்த்துக்கலாம். லைட் சூடாக தான் இருக்குது. இது அரைக்கிறதுக்கு ஈஸியாகவும் இருக்கும். இப்போ இந்த மசாலா எல்லாம் சேர்த்துட்டோம். இப்போ இது கூடவே நம்ம வந்து கொஞ்சமாக புளி சேர்த்துக்கலாங்க. எலுமிச்சைப்பழ சைஸில் பாதி அளவுக்கு புளி சேர்த்துக்கலாம். புளி சேர்த்துட்டு கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். காரத்துக்கு ஏற்ப ஆல்ரெடி வரமிளகாய் சேர்த்துருக்கோம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்துருக்கேங்க. ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு தனியாத்தூள் சேர்த்துட்டு இப்போ இந்த மசாலா எல்லாத்தையும் நம்ம நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்கள், எல்லாத்தையும் நம்ம நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டோம். இப்போ இது ஒரு பக்கமாக வச்சுட்டு குழம்பு தாளிக்கிறதுக்கு இப்போ ஒரு பாத்திரத்தில் தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. ஒரு ரெண்டு ஸ்பூன் ரெண்டு ஸ்பூன் ரெண்டரை ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இப்போ கடுகு சேர்த்துக்கலாம். கடுகெல்லாம் பொரிஞ்சதுக்கப்புறமா ஒரு ரெண்டு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இப்போ கொண்ட கடலை நைட்டே ஊற வச்சு காலையில் வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேங்க. இப்போ அதையும் நம்ம இது கூட சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து தான் வேக வச்சுருக்கோம். இப்போ நம்ம அரைச்ச அந்த மசாலாவையும் சேர்த்துட்டு குழம்புக்கு தேவையான அளவுக்கு தண்ணி விட்டு ஒரு பத்து நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டுறலாங்க. ஆல்ரெடி நம்ம மசாலாவுக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டிருக்கோம். கொண்டக்கடலை உப்பு போட்டிருக்கோம். கூட குறைய இருந்தால் பார்த்து நீங்கள் சேர்த்துக்கோங்க. ஒரு மூணு த கத்திரிக்காயை கட் பண்ணி இது கூட சேர்த்துக்கலாம். கத்திரிக்காய் இல்லைனாலும் பரவாயில்லைங்க.
அவ்வளோதாங்க, குழம்பெல்லாம் கொதித்து சூப்பராக நமக்கு தயாராகிடுச்சு. ரொம்ப சிம்பிளாக சூப்பராக கொண்டக்கடலை குழம்பு, மூக்கடலை குழம்பு எப்படி செய்யுது நம்ம இந்த வீடியோவில் பார்த்தோம். இந்த வீடியோ பிடிச்சதுன்னா மறக்காமல் நீங்களும் உங்கள் வீட்டில் இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.